Hi friends, welcome to Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கேப்சிகம் முட்டை பொடி மாஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்து அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் எவ்வளோ தேவையான அளவு முட்டையோ நம்ம அதை சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் பெப்பர் தூளியும் சேர்த்து நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதோட இஞ்சி பூண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இதோட தக்காளியும் நல்லா சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலர் கலரிக்கலாம். இதோட நம்ம நறுக்கி வச்சிருக்க கேப்சிகமையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
என்ன இங்க தங்கிட்டு போன்னு சொல்ற மாதிரியே இருக்கு.
அது வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து தண்ணி சுண்டி வருது. இந்த சமயம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கலர கலர அது நல்லா முட்டை முட்டை பொடிமா ஸ்டேஜுக்கு அது மாறிடும். இதுதாங்க நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் நான் இதை செஞ்சேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு பைட் எடுத்து சாப்பிட்டதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you friends, bye.